தவெக வந்து அதிமுக கூட கூட்டணி வர்றதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி தானே சார் இருக்குது தற்போது இருக்கிற சூழ்நிலையில.
நல்ல உங்க வாக்கு பொண்ணாகட்டும். ஏன்னா திமுகவை வீழ்த்துகிற சக்திகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம், தொண்டர்களுடைய விருப்பம். அந்த அடிப்படையில தான் திமுக என்கிற பலமான மிருக பலம் கொண்ட, ராட்சச பலம் கொண்ட, வலிமை வாய்ந்த அந்த திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், வீழ்த்த நினைக்கிற, வீழ்த்துவதே லட்சியமாக கொண்டு கட்சி ஆரம்பித்திருக்கிற நம்முடைய தவெகவுடைய தலைவர் அவர்கள் இது குறித்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய நேரம் இது. ஏனால் சரியான நேரத்திலே சரியான முடிவு எடுத்தவர்கள் தான் தலைவர்களாக தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும். சரியான நேரத்திலே தவறான முடிவு எடுத்தவர்கள் எல்லாம் மக்கள் செல்வாக்கை இழந்து, இருந்த செல்வாக்கை இழந்து அரசியலிலே அடையாளம் இல்லாமல் போனவர்களுடைய வரலாறும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆகவே அந்த வரலாறை எல்லாம் அவர் புரட்டி பார்க்க வேண்டும். கட்சி தொடங்குகிற போது ஒரு சிரஞ்சீவி அவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் தொடங்குகிற போது சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்காத காரணத்தால் தான் கட்சியை கலைத்து விட்டு போய்விட்டார்கள். பவன் கல்யாண் அவர்கள் இன்றைக்கு துணை முதல்வராக வந்திருக்கிறார் ஆந்திர மாநிலத்தில் என்றால் அவர் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்திருக்கிறார். இங்கே நாம் சொல்லலாம், ஐக்கிய நாட்டு சபையில கர்ஜனை செய்த என் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் கலைஞர் அவர்களை விட்டு வெளியே வருகிற போது, பழியை சுமத்துகிற போது அவர் பின்னாலே ஒட்டுமொத்த இளைஞர்கள் திரண்டார். இதே தியாகராஜர் கல்லூரியில நாங்கள் மாணவர்களாக இருக்கிற போது பார்த்தோம், ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் அவர் பின்னால் அணிவகுத்து சென்றார்கள். அது வர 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 பார்த்தீங்கன்னா கரைந்து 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 கடைசியில் கரையே தெரியாமல் போய்விட்டது. அந்த அளவில் அந்த சரியான நேரத்தில் தவறான முடிவை எடுத்த காரணத்தினால்தான் அவர் இன்றைக்கு கட்சி, அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. ஆகவே முதலிலே கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், கட்சி இருந்தால்தான் மக்களுக்கு சேவை செய்ய முடியும், கட்சி இருந்தால்தான் தொண்டர்களை பாதுகாக்க முடியும், கட்சி இருந்தால்தான் தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்ல முடியும், தங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்த முடியும், சேவை செய்ய முடியும். ஆகவே முதலிலே ராட்சச பலம் கொண்டிருக்கிற திமுகவிலிருந்து தவெகவுடைய பெருமைமிகு சிறப்புமிகு தலைவர் விஜய் அவர்கள் கட்சியை காப்பாற்றுகிற நல்ல முடிவை, தொண்டர்களை காப்பாற்றுகிற நல்ல முடிவை, அதன் மூலமாக மக்களுக்கு தொடர்ந்து தன் ஆயுள் முழுவதும் சேவை செய்கிற நல்ல வாய்ப்பை நழுவ விட மாட்டார். தொண்டர்களின் எண்ணத்தை, மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் அனுபவமுள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் அனுபவமுள்ள, முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆளுகிற வளர்ச்சி திட்டங்களை மக்களுக்கு வாரி வாரி வழங்கியிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிப்பதை குறித்து தொண்டர்களின் விருப்பத்தை, மக்களுடைய எண்ணங்களை அவர் அலசி ஆராய்ந்து சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நமக்கு காலம் அதற்கு க மலர்ந்து வரும், கைகூடும் என்பது எல்லோருடைய விருப்பம். நான் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாமானிய தொண்டனாக அதுவும் என்னுடைய முழு விருப்பமாக என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அப்ப தனித்து நின்றால் காணாமல் போயிடுவாருன்றீங்களா? ஏதாவது ஒரு கட்சியோட சார்ந்துதான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? புதுசா கட்சி
இல்லை, பொதுவாக எதிரியினுடைய பலத்தை நாம் மதிப்பீடு செய்வதில் நாம் சரியான துல்லியமான கணக்கீடு செய்ய வேண்டும். எதிரியுடைய பலம் என்பது ராட்சச பலமாக இருக்கிற போது அப்படிப்பட்ட எழுபத்தைந்து ஆண்டு கொண்ட கட்சியை நாங்கள் கூட்டணியை பலமாக இருக்கிறோம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அடிக்கடி சொல்கிறார். நாங்கள் திமுக பலமாக இருக்கிறோம் என்று ஒரு முறை கூட அவர் தூக்கத்திலே கூட பேசியது கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு பக்குவப்பட்ட தலைவராக, மக்களுடைய நாடி துடிப்பு தெரிந்த தலைவராக, அவர் கூட்டணி கட்சிகளை எப்படி அவர் அரவணைத்து அவர்கள் கொண்டு சென்று எங்களுடைய பலமே கூட்டணி தான் என்று மக்களிடத்திலே சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு நாம் திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுதான் தவெகவினுடைய லட்சியம் என்று சொன்னார். நான் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன், நான் கலோக்கியலா சொல்றேன். மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு தப்பி தவறி வந்துவிட்டால் இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. தவெகவை ஆண்டவன் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது.